ஒரு பிஸ்னஸ் மேன் அவருடைய பிஸ்னஸில் ஃபுல்லாக லாஸ் ஆகி காட்டில் போய் தனியாக உட்காந்து, சரி நம்ம இன்னும் எதுக்கு உயிர் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காட்டில் போய் தனியாக உட்காந்து கடவுளை கூப்பிட்டுருக்காரு. அப்போ கடவுள் வந்து உனக்கு என்னப்பா பிரச்சனைன்னு கேட்கும்போது, இது மாதிரி என்னுடைய பிஸ்னஸ் எல்லாமே லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு. அப்போ கடவுள் சொல்கிறாரு, இந்த காட்டில் வந்து மூங்கிலுடைய விதைகளையும் புல்லினுடைய விதைகளையும் நான் ஒன்றா தான் விதைச்சேன். மொதல் வருஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா புல் வந்து முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. 2 வருஷம் ஆகும்போது அந்த புல் வந்து நல்லா வளர்ந்து அந்த ஏரியாவே வந்து பசுமையாயிடுச்சு. மூணாவது வருஷம் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து நல்லா அடர்த்தியாக புல் வந்து முளைச்சிருச்சு. ஆனால் வந்து அந்த மூங்கில் வந்து முளைக்கவே இல்லை. இருந்தாலும் முளைக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த மூங்கிலை விடாமல் அதுக்கு தண்ணி ஊற்றி அதை பராமரிச்சுக்கிட்டே வந்தேன். 5 வருஷம் ஆகையில் மூங்கில் வந்து முளைக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ புல் வந்து அந்த ஏரியா பூரா படர்ந்து இருந்துச்சு. 5 வருஷத்துக்கு அப்புறம் அந்த முளைச்ச மூங்கில் 6 மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புல்லை விட அதிக ஹைட்டில் வளர்ந்துருச்சு. புல் வந்து அந்த ஏரியா பூரா அப்படியே படர்ந்து இருந்தது. அடுத்து 6வது வருஷம் பார்க்கும்போது மூங்கில் வந்து எட்ட முடியாத உயரத்துக்கு போயிடுச்சு. ஆனால் புல் வந்து அப்படியே தான் இருந்தது. அப்போ நான் மூங்கில்கிட்ட கேட்டேன், 5 வருஷமாக நீ என்ன பண்ணேன்னு. அப்போ மூங்கில் சொன்னது, நான் வந்து என்னுடைய வேர்களை வந்து 5 வருஷமாக வந்து என்னுடைய வேர்களை வந்து நல்லா ஆழத்துக்கு பரப்பிக்கிட்டு இருந்தேன், என்னுடைய வேர்களை வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ 5 வருஷத்துக்கு அப்புறம் தான் நான் வளர்ந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி மூங்கில் சொல்லிச்சு. நம்ம ஒரு எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, எந்த ஒரு தொழில் பண்ணாலும் சரி, உடனே பலனை எதிர்பார்க்க முடியாது. அது நமக்கு பலன் கொடுக்கறதுக்கு வந்து ஒரு சில பிஸ்னஸ் வந்து நமக்கு பலன் கொடுக்கறதுக்கு வந்து சில மாதங்களோ சில ஆண்டுகளோ எடுத்துக்கிறோம். ஸோ அதனால் வந்து ஐயோ நமக்கு ஒன்றுமே கிடைக்கலையே, நம்ம பிஸ்னஸ் லாஸ் ஆயிடுச்சு அப்படின்ட்டு வெறுத்துட்டு விட்டுட்டு போகாமல் நம்ம செய்ய வேண்டிய வேலைகளை வந்து நம்ம ப்ராப்பராக நம்ம ரெகுலராக மனம் தளராமல் நம்ம உழைச்சிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக அது வந்து பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த ஸ்டோரி மூலியமாக வந்து நமக்கு.